அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மாநகராட்சி துறையிலிருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதுக்கான முழு வீடியோவை இந்த இதில் பார்க்குறோம். யாரும் ஸ்கிப் செய்யாமல் முழு வீடியோவையும் பார்த்து தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொது சுகாதாரத்துறை மற்றும் தடுப்பு மருத்துவமனையிலிருந்து நீலகிரி மாவட்ட சுகாதார நல்வாழ்வு சங்கத்திலிருந்து இந்த வேலைவாய்ப்பு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த காலி பணியிடங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 48 காலி பணியிடங்கள் இருக்குது. 14 வகையான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி ஃபர்ஸ்டில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் பதவிக்கான 3 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்த வரீங்கன்னா 34,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மருந்து வழங்குபவர்கள், அதாவது ஃபார்மசி முடிச்சிருந்தா அதுலேருந்து 14 காலி பணியிடங்கள் இருக்கணும். அவங்களுக்கு 750 ரூபாய் தினக்கூலின்ட்டு ஊதியம் இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பல்நோக்கு பணியாளர், அதாவது எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஆஃபீஸர், மொத்தம் 13 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தான் தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படிச்சு தெரிந்திருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 300 ரூபாய் தினக்கூலின்ற அடிப்படையில் இதற்கான ஊதிய விபரம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது டேட்டா என்ட்ரி ஆஃபீஸருக்கான 2 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இது பேச்சுலர்ஸ் டிகிரி இன் மேத்தமெட்டிக்ஸ் with ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட கேட்டிருக்காங்க. இல்லைனா டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை முடிச்சிருந்தாலும் ஓகே. இதுக்கு டைப்ரைட்டிங் குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,500ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆப்டோமெட்ரிக்ஸ்ன்ற ஒரு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத ஊதியம் 14,000. அடுத்தது டென்டல் டெக்னீஷியன் ஒரு பதவி கேட்டிருக்காங்க. இதற்கு மாத ஊதியம் 12,600ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோல்ட் செயின் மேனேஜர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் பிசிஏ இருந்தாலும் போதும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பிசிஏ இருந்தால் போதும், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் போதும். உங்களுக்கு 23,000 மாத சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆடியோ லயாஜிச்சி, இதுக்கு 2 காலி பணியிடங்கள், இதற்கும் 23,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது செக்யூரிட்டி கார்டு, 8ஆம் வகுப்பு போதுமானது, மாத ஊதியம் 6,500ன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு எம்டிஎஸ்ஸுக்கான நோட்டிஃபிகேஷனும் இதில் 3 காலி பணியிடங்கள் இதில் இருக்குது. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்குன்ட்டு 3 காலி பணி இருக்குது. இதுக்கும் 8ஆம் வகுப்பு போதுமானது, மாத ஊதியம் 6,000 ரூபாயும். அடுத்தது ஓடி அசிஸ்டண்ட், ஓகேங்களா? ஓடி அசிஸ்டண்ட் 2 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கான மாத ஊதியம் 11,200ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆடியோமெட்ரிஷியன், இதற்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா 17,250 சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்பீச் தெரபிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதற்கு மாத ஊதியம் 23,000ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு ஒரு எம்டிஎஸ் சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரில் ஒரு காலி பணியிடங்கள். இதற்கு கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இல்லை ஃபெயில் ஆயிருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. இதற்கான மாத ஊதியம் பொறுத்த வரைக்கும் 7,500 ரூபாய்னு இதுக்கு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஓகே, இதற்கான நிபந்தனைகள் ஒரு 3 வகை நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த பதவி முற்றும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு போஸ்ட்டு தான். இது வந்து ஒரு நிரந்தர பணி செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பணி சேருவதற்கு முன்பு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது கான்ட்ராக்ட் பேஸ்டுன்றதுனால 11 மாதத்திற்கான ஒப்பந்த அடிப்படையிலான வேலைவாய்ப்பு மட்டும்தான். அதுக்காக உங்களுடைய சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் இதுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேர்லேயோ இல்லைனா தபால் மூலமாக எப்படி வேணாலும் நீங்கள் அனுப்பலான்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து neelgiris.nic.in website மூலமாக நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு மற்றும் பதிவிறக்கம் செய்ய வேண்டிய விண்ணப்ப படிவத்தை நம்மளோட வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா குறுஞ்செய்தி, அதாவது சாரி மின்னஞ்சல் முகவரி, அதாவது dphnlg@nic.com மூலமாகவும் நீங்கள் இதை அனுப்பலானும், இல்லை ஏதேனும் தகவல் தெரிந்து கொள்ள வேண்டும்னாலும் இது மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டுள்ள பதவிகளின் எண்ணிக்கை மாறுபடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நேரத்தில் மேலும் இந்த காலி பணியிடங்கள் அதிகரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் இன சுழற்சி முறையில பின்பற்றப்படும், அதாவது சாதி வாரிப்படியே இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரியும் இதில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர் நம்பர் 38, jail hills road, near CT scan, Udhagamandalam 643001ன்னு தெளிவாக இதுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு இந்த விண்ணப்ப முகவரிக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, விண்ணப்பம் எப்படி நம்ம ஃபில் பண்ணணுன்றதை பார்ப்போம். கீழே வந்தீங்கன்னா விண்ணப்ப படிவமும் உங்களுக்கு இதிலே சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்க, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவமனை துறை, நீலகிரி மாவட்டம். உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. விண்ணப்ப பதவி, அதாவது மொத்தம் 14 வகையான பதவி மேலே பார்த்துருக்கோம். அதில் நீங்கள் எந்த பதவிக்கு தகுதியான நபரோ அந்த பதவியோட இதுவை இந்த இடத்துல எழுதிடணும். விண்ணப்பதாரருடைய பெயர் மற்றும் திருமணமான பெண்களாக இருந்தால் அவர்களுடைய கணவர் பெயர், அப்படி இல்லாதனா உங்களுடைய அப்பாவோட பெயர், தந்தை பெயரை இங்கே குறிப்பிடணும். அடுத்தது பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வயது. அடுத்ததாக கம்யூனிட்டி, உங்களோட சாதி பெயர் இதில் குறிப்பிடணும். அடுத்தது கல்வி சான்றிதழ், தகுதிக்கேற்ற உங்களோட வேலைவாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த தகுதி சான்றிதழை என்னென்ன நம்ம சமர்ப்பிக்கிறோம் அப்படின்றத இங்கே தெளிவாக எழுதணும். அடுத்தது கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை இங்கே குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதுக்கு முன்பு முன் அனுபவம் பெற்றிருந்தால் முன் அனுபவ சான்றிதழ், அதற்கான தகுதியான சான்றிதழ்களையும் இணைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி, அதாவது கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு முகவரி அட்ரஸை நீங்கள் இதில் இணைக்கணும், அதாவது சொல்லணும் இதில். அடுத்தது முன்னுரிமை ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கான நகல் மற்றும் அதற்கான என்ன சான்றிதழ்ன்றது இங்கே குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட இடம், தேதி, விண்ணப்பதாரர் கையொப்பம், அவ்வளோதான் சார். இது கூடயே நம்ம என்னென்ன சான்றிதழ் வந்து சமர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேட்டிருக்கபடி கம்யூனிட்டிக்கு சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட், உங்களோட ஆதார் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் கல்வி சான்றிதழோட அனைத்து நகல்களையும் இதில் வைக்கணும். அடுத்து முன் அனுபவம் பெற்றிருந்தீங்கன்னா உங்களோட முன் அனுபவ சான்றிதழ்களையும் மறக்காமல் இதில் இணைக்கணும். இதில் அனைத்துமே உங்களோட கையொப்பம் போட்டு அட்ரஸ்ட் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து குறிப்பிட்ட மாதிரி 11 மாதத்திற்கான தற்காலிக வேலைவாய்ப்பு தான். ஸோ இந்த தற்காலிக வேலைவாய்ப்புக்கு ஒரு லெட்ரு, சுய விருப்ப ஒப்புதல் கடிதமும் நம்ம எழுதணும். அதையும் இதில் எழுதி நம்ம கைப்பட எழுதி நம்ம சைன் போட்டு இதில் இணைக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.